அடிபட்டு எங்க வீட்டுக்கு வந்து இருக்கும்போது எல்லாருமே வந்து உபசரிச்சுட்டு போனாலும் இன்னொரு பக்கம் தான் மேல எதுக்கு விஜய் கோவப்படுறாருன்னு தெரியாமலே எங்க காவேரி இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எங்க காவேரியை விட்டுட்டு ஆபீஸ் கிளம்பி போயிடுறாங்க விஜய். இங்க காவேரி காலைல கிளம்பி வர, என்னம்மா என்னாச்சு, இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல தாத்தா, ஆமா அவ எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவன் எப்பவே கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டாமா, ஆஃபீஸ்ல முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போனான். அதுவும் இல்லாம நீ சைன் பண்ண வேண்டிய ஏதோ ஒன்று இருக்காம்ல, அது சைன் பண்ணி முடிக்கலையா, அதை பத்தின விஷயங்கள் என்ன ஏதுன்னு லாயரை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு போயிருக்கான்னு சொன்னதை கேட்டதும் இங்க காவேரியுடைய முகம் மாறுது. முக்கியமா இந்த நாள் நைட்டு நடந்த நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அவன் என் பேரை சொல்லிட்டா பாருன்னு சொல்லி இங்க திரும்ப திரும்ப விஜய் சொன்ன விஷயம் காவேரியுடைய மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப அதை பத்தின கவலைகளையும் அதை பத்தின யோசனைகளை மட்டுமே தான் காவேரி இருந்துகிட்டே இருக்காங்க. அப்பதான் தாத்தா பேப்பர்லாம் எடுத்து வந்துட்டு இங்க வந்து உட்காந்து படிக்கவும் செய்ய, என்னம்மா காவேரி உன் முகமும் சரியில்லை, ரொம்ப வாட்டமா இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, அது ஒண்ணும் இல்லை தாத்தான்னு சொல்லி எங்க தாத்தா கிட்ட எதுவுமே சொல்லாம மறைச்சு வைக்க உடனே தாத்தா சொல்றாங்க, ஆமா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அதை பத்தி கேட்கலாமான்னு சொல்லி கேட்க, என்ன தாத்தா என்ன விஷயம்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லம்மா நான் ஏற்கனவே விஜய் கிட்ட இதை பத்தி பேசிட்டேன், உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த அக்ரிமெண்ட் விஷயம் தாமான்னு தாத்தா சொன்னதும் காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாகுது. என்ன தாத்தா சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமாமா அந்த அக்ரிமெண்ட் விஷயத்த பத்தி நானும் கேள்விப்பட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும். ஒரு நாள் நீயும் விஜயும் ரொம்ப சத்தமா மாடியில நின்று பேசும்போது எனக்கு ஏதாச்சியா காதுல விழுந்தது, அப்பவே இந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் நீ அக்ரிமெண்ட் போட்டு இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் விஜய் இப்போ உன் கூட சந்தோஷமா இருக்கிறான்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தாத்தா சொன்னதும் தாத்தா அது வந்து அப்படின்னு தயக்கி ரொம்ப தயக்கப்படுறாங்க. எங்க தாத்தா கிட்ட விஷயத்த சொல்ல வரும்போது தாத்தா உடனே சொல்றாங்க, அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை எப்பவோ கிழிச்சு போட சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாமா, அதை இன்னமும் நான் தான் வச்சிட்டு இருக்கேன். உன் கண்ணு முன்னாடி அதை கிழிச்சு போடணும்னு நினைச்சிட்டே இருந்தான், ஆனா இப்ப அது என்கிட்ட இருக்கு, கிழிச்சு போட சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டானா, அதை நான் மறந்துட்டு பீரோலே வச்சுட்டேன், இப்பதான் ஞாபகமும் வருதுன்னு சொன்னதை கேட்டதும் காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன தாத்தா சொல்றீங்க, கிழிச்சு போட சொன்னாரா அப்படின்னு கேட்க, ஆமாமா ஏன் இந்த விஷயம் உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்க, இல்லை தாத்தா, அப்போ லாயரை கூப்பிட்டு என்கிட்ட சைன் வாங்கினதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்க, அது உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக இருக்கான், ஆனா என்ன சர்ப்ரைஸ் எதுன்னு அதை அவன் தான் சொல்வான், அப்புறம் முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன்னு அவன் வந்து என்கிட்ட கோவப்படுறதுக்காமா, இல்லவே இல்லை, அதை நான் என் வாயால சொல்லவே மாட்டேன்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. இருமா முதல்ல அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்து கிழிச்சு போடுறதான் சரின்னு எனக்கும் தோணுது, அதனாலதான் என்னமோ உன் முகமும் சரியில்லையோன்னு எனக்கு அடிக்கடி தோணிட்டே இருக்குன்னு எங்க தாத்தா எடுத்துட்டு வந்து காவேரி முன்னாடியே அந்த பேப்பரை கிழிச்சு போடவும் செய்யறாங்க தாத்தா. இதை பார்த்து காவேரிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா தான் இருக்கு. என்னம்மா இப்போ உனக்கு சந்தோஷமா, பாத்தியா இப்பதான் உன் முகத்துல இருக்க கவலையெல்லாம் மறந்து சந்தோஷமே தெரியுதுன்னு எங்க தாத்தா சொல்லிட்டே உட்கார, நிஜமாலுமே தாத்தான்னு எங்க காவேரிக்கு ஒண்ணுமே புரியல. அட ஆமாம்மா, நேத்து விஜய் உனக்கு அடிபட்ட போது எவ்வளவு பதட்டப்பட்டு போயிட்டான் பார்த்து தெரியுமா, அப்படிப்பட்ட பையன் உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பான்னு நினைக்கிறேன், கண்டிப்பா அவன் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டான். இங்க வெண்ணிலா சரியாகணும், வெண்ணிலாவுக்கு சரியானா சந்தோஷப்படுவான், மத்தபடி வெண்ணிலா கூட சேர்ந்து வாழுவான்ற எண்ணத்தை எல்லாம் தூக்கி போட்டு அவங்க கூட நீ சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை பாருன்னு எங்க காவேரிக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க.
தாத்தா படிச்சுட்டே இருக்காங்க பேப்பரை. அப்ப அதுல இருக்க நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டு கவலையில இருக்க, என்ன தாத்தா இவ்வளவு நேரம் என்னையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக என்னென்னமோ விஷயம் சொன்னீங்க, இப்போ நீங்க ஏன் தாத்தா கவலையா இருக்கீங்க? அப்போ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக தான் சொன்னீங்களான்னு சொல்ல, சாச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா காவேரி, நான் சொன்னது எல்லாமே உண்மையான விஷயம்தான். நான் உன்னைய கஷ்டப்படுத்துறதுக்காகலாம் எதை பத்தியும் சொல்லலாம் இல்லை. ஆனா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன தாத்தா அப்படி என்ன விஷயம்னு சொல்ல, உள்ள வாமான்னு எங்க ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. கூடவே கல்யாணியும் வர ரூம்க்கு போன பிறகு அங்க இருக்க, அதுவும் தன்னுடைய பீரோல இருக்க அந்த யூனிஃபார்ம் எடுத்து காட்டுறாங்க. தாத்தா இது போலீஸ் ட்ரெஸ் ஆச்சே அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா காவேரி, நான் போலீஸா இருந்தவன் தான். எங்க விஜய் சின்ன பையனா இருக்கும்போது நான் போலீஸா இருந்தவன் தான் அப்படின்னு சொல்ல, என்ன தாத்தா எப்படி தாத்தா இது, இத்தனை வருஷமா இது நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே, அது விஜய்க்கும் தெரியுமா இல்லையான்னு சொல்லி கேட்க, விஜய்க்கு கூட தெரியாதுமா, போலீஸ்ல வேலை பார்த்தன்ற விஷயமே அவனுக்கு தெரியாது. போலீஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும். ஆனா நான் வேலை பார்த்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொன்னதில்லை. சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு என்னமா இருக்குன்னு சொல்ல, ஏன் தாத்தா எதுக்காக இதை கழட்டி வச்சீங்க, எதுக்காக நீங்க இதுல வேலைக்கு சேராம இருந்தீங்கன்னு சொல்லி கேட்க, அப்பதான் தாத்தா விஷயத்த சொல்றாங்க. நானும் நல்ல போலீஸ் கமிஷனரா இருந்த ஆளுதான், எந்த தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கிற ஆளா இருந்த நான் தான். ஆனா என்னைக்கு என் மகளையும் மருமகனையும் பறி கொடுத்தனோ அன்னைக்கு கழட்டி போட்டதுதான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தாத்தா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, இங்க நீ நினைக்கிற மாதிரி விஜயோட அம்மா அப்பாவோட இறப்பு சாதாரணமான இறப்பு கிடையாது. அவங்க இறப்புக்கு பின்னாடி இருக்க இங்க ஒவ்வொரு தவறையும் கண்டுபிடிக்கணும். நான் எடுத்த ஒவ்வொரு முயற்சியிலையும் தோல்வியை மட்டுமே தான் சந்திச்சேன். ஆனா இதுக்கு முன்னாடி எந்த கொலை நடந்தாலும் எத்தனை பேர் இறந்தாலும் அவங்க பின்னாடி இருந்த ஒவ்வொரு தவறையும் கண்டுபிடிச்சு சட்டத்து முன்னாடி நிறுத்தினா, ஆனா என் மகளோட இறப்புக்கு பின்னாடி இருக்க மர்மத்தை கண்டுபிடிக்க முடியாமலே போனதுனாலதான் இந்த யூனிஃபார்மை கழட்டி எறிய வேண்டிய நிலைமைக்கு நான் வந்தேன். இந்த யூனிஃபார்மும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சதுக்கான காரணமும் அதுதாமான்னு எங்க தாத்தா சொல்றதை கேட்டு காவேரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படி என்னதானே தெரியாம காவேரி கலங்கி போய் இருக்கவும் செய்றாங்க. தாத்தா அழுதபடி வெளியில வர, தாத்தா நீங்க அழுத நான் பார்த்ததே கிடையாது, ப்ளீஸ் தாத்தா அழுகாதீங்கன்னு எங்க காவேரி ஆறுதல சொல்றாங்க. தாத்தா அப்படி அவங்க எப்படி இறந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி இங்க கேட்க, கல்யாணி சில விஷயங்களை சொல்றாங்க. ஆக்சிடென்ட்ல தாம்மா இறந்தாங்க. இங்க இருந்து குழந்தைய கையில கொடுத்துட்டு வெளியில போனவங்க தான். ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. குழந்தைய விட்டுட்டு போகணும்னு சொல்லி விஜய் எங்ககிட்ட விட்டுட்டு போனாங்க. ஆனா அந்த நேரத்துல அப்படி ஒரு ஆக்சிடென்ட், அதை யார் பண்ணது எதுக்கு பண்ணாங்கன்னு இப்ப வரையும் தெரியல. அதுக்கப்புறம் இவர் அதை பத்தின முயற்சியும் எடுக்கல. நமக்கு நம்ம விஜய் மட்டும் போதும், அவனை எப்படியாவது ஓரளவுக்கு ஆளாக்கி கொண்டு வந்தோம்னு நினைச்சு இப்ப நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா விஜயோட கோவத்தாலேயே அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம அரைச்சிட்டாரு உங்க தாத்தா அப்படின்னு சொல்றாங்க எங்க காவேரி கிட்ட பாட்டியும். இதை கேட்ட காவேரிக்கு அதிர்ச்சியானாலும் இங்க நம்ம விஜய்க்கு செய்யற ஒரே விஷயம்னா அது மட்டுமா தான் இருக்கும். தாத்தாவும் சந்தோஷப்படணும்னா தாத்தாவுக்கு திரும்ப நம்ம ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னா இங்க அவங்க மகளுக்கும் மகனுக்கும் மருமகனுக்கும் இறப்புக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால இதை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க எங்க காவேரியும். அதுக்கான முயற்சி நம்ம எடுத்தே ஆகணும். விஜய் நமக்கு கொடுக்க போற சர்ப்ரைஸுக்கு முன்னாடி நம்ம கொடுக்க போற சர்ப்ரைஸ் அவரால் அதை ஏத்துக்கணும், அவர் ஏத்துக்கிட்டு சந்தோஷமா அதை வந்து அவர் மனநிறைவோட ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவும் எடுக்கிறாங்க எங்க காவேரி. இதுக்காக எங்க விஜய் வந்ததுக்கு பிறகு இந்த விஷயத்தை பத்தி சொல்லாமலே அமைதியா இருந்துகிட்டு இருக்க காவேரி அடுத்த நாள் எப்போதும் போல எங்க காவேரி எல்லாருக்கும் முன்னாடி காலையில கிளம்பி சீக்கிரமா வெளியில போக செய்றாங்க. எங்க தாத்தா எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க ஒர்க் பண்ணாருன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய வேலை பார்த்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. எங்க தாத்தாவுடைய பர்த்டேக்கு சீக்கிரட்டா அவங்கள இன்வைட் பண்ணவும் செய்யறாங்க. தாத்தாவுடைய பர்த்டேக்காக எங்க வீட்டுல இருக்க எல்லாரும் ரொம்ப குஷியில இருக்க தாத்தா சொல்றாங்க விஜய் கிட்ட, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா, பெரிய விஷயமா என்ன பண்ண போறீங்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க எங்க தாத்தா. உனக்கே தெரியும்ல நான் பிறந்த நாள்லாம் எனக்காக கொண்டாட மாட்டேன்னு சொல்லும்போது, இல்ல தாத்தா இந்த வருஷம் நம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்றோம்னு எங்க காவேரியை முன்னாடி நின்று எல்லாத்தையும் எடுத்து செய்ய இதை பார்த்த விஜய்க்கு ஆச்சரியமா இருக்கு. தாத்தாவை ஒவ்வொரு வருஷமும் நான் சமாதானப்படுத்திட்டே இருப்பேன், ஆனா அவர் சமாதானம் ஆகவே மாட்டாரு. இதனாலே ஒவ்வொரு பர்த்டே அப்பையும் எனக்கும் அவருக்கும் இடையில பிரச்சனை மட்டும்தான் வரும். ஆனா நீ எப்படி அவரை பேசி சமாளிச்சிருந்தா இப்ப வரைக்கும் எனக்கு புரியல காவேரின்னு விஜய் ஆச்சரியத்திலே இருக்காங்க. இப்ப புரியும் பாருங்கன்னு சொல்லி இங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க தாத்தா, கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஆட்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் என்னன்னு புரியாம விஜயும் அப்படியே கலங்கியபடி பார்த்துட்டே இருக்காங்க. இங்க வீட்டுக்கு வர எல்லாரையும் பார்த்து தாத்தா கண் கலங்கி நிக்க விஜய்க்கு என்ன ஏதுன்னு புரியல. யார் காவேரி இவங்களா, அதுவும் போலீஸ் உடையில வந்திருக்காங்க. தாத்தாவுக்கு போலீஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், ஆனா இவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, ஆமா தாத்தா போலீஸா இருந்தவர் தானே, அப்ப அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்க மாட்டாங்களான்னு காவேரி சொன்னதை கேட்டு விஜய் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காவேரி சொல்ற, ஃப்ரெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. தாத்தா போலீஸ்ல ஒர்க் பண்ணிருக்காரா அப்படின்னு இன்னும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இரு தாத்தாவை நான் போய் உள்ள கூட்டிட்டு போய் ரெடி பண்ணி கூட்டி வரேன்னு சொல்லி எங்க தாத்தா உள்ள ரூம்ல அனுப்பி விட்டு, தாத்தா வரும்போது இந்த ட்ரெஸ்ஸோட தான் வரணும்னு சொல்லி இங்க உள்ள அனுப்பி விட்டுறாங்க. இங்க எதுவுமே புரியாம ஒரு பதட்டத்தோடையும் கலக்கத்தோடையும் நின்னுட்டு இருக்க விஜய் உள்ள இருந்து வெளியில வர தாத்தாவை பார்த்து கம்பீரமா நிக்கிற தாத்தாவை பார்த்து இன்னும் அதிர்ச்சி ஆகுறாங்க. தாத்தாவா இது அப்படின்ற மாதிரி இன்னும் அதிர்ச்சியாக, என்ன தாத்தா இது, இத்தனை வருஷமா எதுக்கு தாத்தா என்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்சிங்கன்னு எங்க விஜய் வந்து கேக்குறாங்க தாத்தா கிட்ட. பாட்டி நீங்க கூட என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலைன்னு சொல்லும் போது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராகினிக்கு அதிர்ச்சியா இருக்கு. இது என்ன புதுசா இருக்கு, தாத்தா போலீஸா வேலை பார்த்தவரா, அதான் துருவி துருவி நம்ம கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்மள நோகடிப்பாரா அப்படின்ற மாதிரி ராகினி புரிஞ்சுக்கிறாங்க. அஜய்க்கு இது என்ன அதிர்ச்சியை கொடுக்க தான் செய்து. இந்த விஷயத்த பத்தி என்னோட அம்மா அப்பா கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே நினைச்சிட்டு இருக்காங்க எங்க அஜயும். தாத்தா வராங்க. தாத்தா வந்ததும் இதெல்லாம் பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓடி வந்து கட்டி பிடிக்க ஒரு சின்ன விஷயத்துக்காக நீ இப்படி அந்த வேலையை தூக்கி போட்டு வந்துட்டேடான்னு சொல்ல, தாத்தா லைஃப்ல என்ன நடந்தது எனக்கு தெரியல, எதுக்காக அந்த வேலையை விட்டுட்டு வந்தீங்கனாலாவது சொல்லுங்கன்னு சொல்லும்போது, அது கூட உன் அம்மா அப்பாவுக்காக தான் விஜய்னு எங்க காவேரி சொல்ல, என்ன காவேரி சொல்றேன்னு கேட்க, ஆமாங்க உங்க அம்மா அப்பாவுக்காக தான். உங்க அம்மா அப்பாவோட இறப்புக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணி போன வரைக்கும் எதையுமே கையில சிக்காம அது தோல்வியை மட்டுமே கொடுத்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேல இந்த யூனிஃபார்ம் மேல இருக்க நம்பிக்கை இழந்து அதை தூக்கி போட்டு வந்தவர் தான் உன் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க விஜய் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆனாலும் இன்னொரு பக்கம் எங்க தாத்தாவை நினைச்சு பெருமைப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஏன் தாத்தா இத்தனை வருஷம் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல, அம்மா அப்பாவோட இறப்புக்கு பின்னாடி மர்மம் இருக்குன்னா அதை என்கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நான் கண்டுபிடிச்சிருப்பல்ல தாத்தான்னு சொல்ல, என்னால போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கும் போதே கண்டுபிடிக்க முடியல, சாதாரணப்பட்ட மனுஷனால எப்படா கண்டுபிடிக்க முடியும்னு எங்க விஜய் சொல்ல, அதுக்கு காவேரி சொல்றாங்க, இது மட்டும்தான் உங்களுக்கு கிஃப்ட் இல்ல தாத்தா, ஆனா அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும். உங்க மகள இறப்புக்கும் மருமகன் இறப்புக்கும் பின்னாடி இருக்க ஒரு சின்ன மர்மத்தை பத்தி நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புறேன். அதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நீங்க பர்த்டேவே கொண்டாடணும்னு இத்தனை வருஷமா ஒதுக்கி வச்சிருந்ததும் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்ல, இதெல்லாம் பாட்டி தான் என்கிட்ட சொன்னாங்கன்னு காவேரி சொல்றதை கேட்டு எங்க விஜய் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ என் அம்மா அப்பாவுக்கு பின்னாடி இருக்க மர்மத்தை நீ கண்டுபிடிச்சிட்டியா காவேரின்னு சொல்ல, முழுசா கண்டுபிடிச்சனா அப்படின்றத பத்தி எனக்கு தெரியல, ஆனா சின்ன ஒரு க்ளூ எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. என்ன காவேரி என்ன விஷயம் அது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா நீங்க அதை பத்தின கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்க ஃபைல வச்சிருந்ததை நானும் பார்த்தேன், அதை பத்தி நானும் அங்கங்க தேடி பார்த்த போது எனக்கு சின்ன ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா கிட்ட இப்படி காவேரி சொல்றதை கேட்டு தாத்தா அதிர்ச்சியில நிக்க, என்னம்மா விஷயம் அதுன்னு எங்க தாத்தாவும் கேக்குறாங்க. அதுக்கு காவேரியும் இருங்க தாத்தான்னு சொல்லி ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போனவங்க ஒரு பையில ஒரு கவர் எடுத்துட்டு வெளியே வராங்க. விஜயோட அம்மா அப்பா போன காரை ஆக்சிடென்ட் ஆனதுல அந்த ஆக்சிடென்ட் ஆன காரை நீங்க எங்க கொண்டு வச்சிருக்கீங்க, அது எல்லாமே ஃபுல் செக் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி தான் இந்த கேஸ் டீடைல்ஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அது எனக்கு பின்னாடி இருக்கவங்கள வச்சுதான் நான் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தேன், அப்படி எதுவுமே கிடைக்கலன்னு தான் அவங்களும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அதனாலதாம்மா அதை பத்தின டீட்டெயில்ஸையும் நான் இந்த ஃபைல இணைச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல, இல்ல தாத்தா நான் அந்த காரை போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்றேன், அது இருக்கிற இடம் உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, தெரியும் தாத்தா, அதை டீட்டெயில்ஸ் வச்சுதான் நானும் போனேன், நான் அங்க போய் செக் பண்ணி பார்த்ததுல அந்த கார்ல சில தடயங்களை நான் கண்டுபிடிச்சேன்னு எங்க காவேரி சொல்றேன். என்னம்மா சொல்றேன், போலீஸாலவே முடியலன்னு சொல்லி அதை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, ஆனா நீ எப்படி அதுல இருந்து சில தடயங்களை கண்டுபிடிச்சேன்னு சொல்றேன்னு எங்க காவேரியை பார்த்து ஆச்சரியத்தோட தாத்தா கேட்க, அப்போ என் அம்மா அப்பாவோட ஆக்சிடென்ட் பண்ணது யாரு காவேரி, உனக்கு தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லி கேட்க, கிட்டத்தட்ட கண்டுபிடிச்ச மாதிரிதான், ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்ததுன்னா அவங்கள கையும் களவுமா பிடிச்சலாம் விஜய்னு சொல்ல, காவேரி நீ சொல்றதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிசயமா இருக்கு, அப்படி அம்மா அப்பா சாகணும்னு நினைச்சவன் யார் அது, சொல்லு காவேரி அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில கேட்கவும் செய்யறாங்க. தாத்தாவும் சொல்லுமா சொல்லு சொல்லுன்னு அப்பதுக்கப்புறம் கேட்க, தாத்தா நான் கொடுத்த அந்த பேப்பர் எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னதும் உள்ள இருக்க கவரை எடுத்து எங்க தாத்தாவும் பாக்குறாங்க. அந்த ஸ்டேரிங்குக்கு உள்ள ஒரு நான் போய் தொட்டதுமே அது கீழே விழுந்தது. அதுக்குள்ள ஒரு சின்ன அறை மாதிரி இருந்ததை நான் பார்த்தேன். உள்ள கைவிட்டு பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனா கொஞ்சம் பயமா இருந்ததுனால பக்கத்துல இருக்க கம்பெல்லாம் எடுத்து வச்சு கலரி பார்த்தேன். அப்போ அது உள்ள ஒரு சின்ன கவர் எனக்கு தென்பட்டது. அது உள்ள ஒரு ஒரு சின்ன ஷர்ட்டோட பட்டன், அதுக்கு பிறகு ஒரு பென்ட்ரைவ், ஒரு கண்ணாடி துகள், இப்படி ரெண்டுமே இருந்தது, மூணுதே இருந்தது. இது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வந்தேன். தாத்தா, இது எல்லாமே உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக வச்சிருந்ததா இருக்கலாம், இல்ல அவங்க சேர்த்து வச்சுட்டு போனதா கூட இருக்கலாம், இல்ல தான் ஆக்சிடென்ட் ஆன கொஞ்ச நேரத்துல தான் சாக போறோம்னு தெரிஞ்சு கூட தனக்கு கிடைச்ச ஆதாரத்தை வச்சு எப்படியாவது அவங்கள மாட்டி விடணும், சிக்கி விடணுன்றதுக்காக இதை அவங்க அதுக்குள்ள ஒளிச்சு வச்சதாக கூட இருக்கலாம். யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா நீங்க போலீஸா இருக்கிறதுனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்கன்ற ஒரு காரணத்துக்காக கூட எங்க விஜயோட அம்மா அப்படி பண்ணிருக்கலாம்னு எங்க காவேரி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்க, தாத்தா கூடவே ஒரு பென்ட்ரைவ் இருக்கு, அதையுமே நான் போட்டு பார்த்தேன், ஆனா ஒர்க் ஆகல தாத்தா அப்படிங்கிறாங்க. இப்ப என்னடா விஜய் பண்றதுன்னு சொல்லி கேட்க உடனே விஜய் சொல்றாங்க, கண்டிப்பா இதை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன் தாத்தா, இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்ல, சரிப்பா விஜய், முதல்ல இந்த பென்ட்ரைவை வச்சு எப்படி இதை ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உள்ள நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதுனால ராகினிக்கு எதுவுமே கேட்க மாட்டுது. அதுக்கு பிறகுதான் ராகினி இந்த விஷயத்தை பத்தி தெரியாமலே இருந்துகிட்டு இருக்க போலீஸ் ட்ரெஸ்ஸோட அதுக்கு பிறகு வெளியில வர எங்க தாத்தாவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா தாத்தா? சந்தோஷமா கேக் வெட்டுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது இதோட குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு போலீஸ் முன்னாடி அவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணும். இந்த மூணு விஷயம்தான் நமக்கு கிடைச்சிருக்க முதல் ஆயுதம். இதை வச்சு மட்டும் இல்ல, இன்னைக்கு எத்தனை ஆயுதங்கள் சிக்கினாலும் நம்ம அவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சலாம். முக்கியமா இந்த பென்ட்ரைவை வச்சு நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய ஒரு விஷயம் இருக்கு. விஜய், இது உங்க கையில இருக்கு, பத்திரமா இருக்கட்டும்னு எங்க காவேரி கையில கொடுக்கவும் செய்யறாங்க. இதை வாங்கி தன்னுடைய பேங்க் பாக்கெட் இதை வாங்கி பத்திரமா வச்சுக்கிற விஜய் காவேரிய டக்குன்னு அந்த இடத்துல கட்டி பிடிக்க வந்திருக்க போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே கூச்சப்பட்டு நிற்கவும் செய்றாங்க. தாத்தாவும் டேய் விஜய் போதும்டா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போக காவேரியும் கூட்டிட்டு வராங்க கையோட. காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப விஜய் காவேரி கிட்ட சொல்றாங்க, நீ தாத்தாவுக்கு மட்டும் சர்ப்ரைஸ் கொடுக்கல காவேரி, எனக்கு இவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்க, கண்டிப்பா இதுக்கப்புறமாவது என் அம்மா அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லி இங்க விஜயும் சொல்றாங்க. தாத்தாவும் வந்து சந்தோஷமா கேக் வெட்டி தன்னுடைய இந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணவும் செய்ய இது விஜய்க்கும் ரொம்ப பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கவும் செய்யுது. இது என்ன புதுசா இருக்கு, புதுசா எங்க போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து நிக்கிறாரு, போலீஸா இறந்தவரா இவரு அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு சந்தேகங்களோட எங்க ராகினி இறந்துட்டு இருக்காங்க.